அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்று நாம் இல்லறத்தை பற்றி பேச போகிறோம். திடீர்னு ஒரு நண்பர் ஒரு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப நல்ல இனிமையான நண்பர், பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவர், இனிமையானவர், நல்ல கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருடைய இது வார்த்தையிலேருந்து நானும் என்னோடய ஒய்ஃபை டைவர்ஸில் இருக்கோம், கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்ன இது, ரொம்ப இனிமையான நபர், ரெண்டு பேருமே ரொம்ப சாந்தமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்ற போது பார்த்திங்க அப்படின்னா அவர்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடுகள், அது பேச்சில் மாறி அதுக்கப்புறம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் அதிகப்படுத்தி, சரி நமக்குள்ளே எதுக்கு நாம் இருக்கலாம், நம்ம நம்மளுடைய உறவை முறித்து கொள்ளலாம், கணவன் மனைவின்ற உறவை முறித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ சற்றேறக்குறைய ஒரு 6 வருஷங்களாக தம்பதிகளாக வாழ்ந்து இப்போ நம்ம பிரிய போகிறோம் அப்படின்ற ஒரு நிலை. இதை நம்ம எப்படி அணுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தபோது இதனுடைய சூழ்நிலை என்ன, ஏன்னா இப்போ பார்த்திங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் டைவர்ஸு ரொம்ப அதிகமாகுது. இந்த இன்டர்நெட்லலாம் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 24 வயசு பெண்கள் மறுமணத்துக்கு தயாராக இருக்கிறாங்க. சின்ன வயசுலேயே 29, 21 வயசுலேயே திருமணம் பண்ணிடுறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் வாழ்ந்துட்டு திருமணம் முறிச்சு கொண்டு மறுபடியும் அவங்க அடுத்த திருமணத்துக்கு இன்டர்நெட்டில் பதிவு செய்து வைத்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த அவலம் இது ஒரு விளையாட்டாக எல்லாரும் நினச்சிட்ருக்காங்க. இந்த திருமண உறவை முறித்து கொள்வதுன்றது ஒரு விளையாட்டாக அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க. ஆனால் ரொம்ப கொடுமை அதிகமாக இருக்கும் பொழுது உறவுகள் பிரிவதை தவிர வேறு எந்த இதுவும் இல்லை. ஆனால் அது சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காகலாம், நான் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அது பிரியும் பொழுது அது மிக மனசை வருத்தத்துக்கு உள்ளாக்குது அப்படின்றது தான் உண்மை. சரி, இப்போ நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த உலகுக்கே ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று உயிர் மூச்சு உள்ளடக்கி அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அதுவும் பிறன் பழிப்பது இல்லாமல் இருந்தால் நன்று அப்படின்னு சொல்கிற மாதிரியான உலகத்துக்கே ஒரு முன்னோடியான ஒரு கலாச்சாரத்தை கொண்டது தான் நம்மளுடைய இந்திய பாரம்பரியம். எதனால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை நாம் ஏற்படுத்தணும்? அதாவது 2.8 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் உருவாகி அதுக்கப்புறம் விலங்குகள் மாதிரி திரிஞ்சு அப்புறம் விலங்குகள் மாதிரி கிடைக்கிற பெண்களெல்லாம் அனுபவித்து புத்திர சந்தானத்தெல்லாம் பெற்று அவர்கள் ஒரு மாதிரி இன்செக்யூர்டாக இருந்து அதுக்கப்புறம் அவன் சமூகமாக வாழ ஆரம்பித்து பிறகு வந்து ரிஷிமார்கள் அமைதியாக உட்கார்ந்து தவம் பண்ணி தனக்குள்ளே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியை வந்து அமைதி என்கின்ற சக்தியை வந்து பேரானந்தத்தை வந்து அனுபவித்து அவர்கள் வந்து என்ன பகுத்தாயிருந்தாங்க அப்படின்னா, இல்லறம் என்கின்ற நல்லறத்தை நடத்துபவர்கள் இந்த ஆனந்த பெருவாழ்வான அந்த முக்தி நிலையையும் அவர்கள் அனுபவிக்க முடியும். அதுதான் வந்து எளிய ஒரு வழி. இப்படி தான் வாழணும் அப்படின்றத வந்து ஒரு வரையறுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்காக தான் அவ்வை பிராட்டி அந்த பாட்டை சொன்னது, ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று உயிர் மூச்சு உள்ளடக்கின்று. எனக்கு தெரிஞ்சு இப்போ அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற மேலை நாடுகள்லாம், இந்த கிழக்கத்திய நாடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ பல தம்பதிகளினுடைய அந்த ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்குறேன். இன்றைக்கி அவங்க வந்து 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த திருமண விழாக்களை கொண்டாடுறதை இப்போ நம்ம பெருசாக பார்க்குறோம். அதாவது ஒரு காலத்தில் வந்து கணவன் மனைவி உறவுன்றதே ஒன்று இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருந்த அந்த ஒரு கலாச்சாரம் இன்றைக்கி வந்து இந்த இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தை வந்து அவங்க பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு முக்தி நிலையை இல்லறத்திலிருந்து ஒரு மனிதன் பிறந்த பிறப்பாகிய அந்த முக்தி நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை அனுபவித்து நமக்கு காண்பித்த இந்த ரிஷிமார்கள் குருமார்கள் வாழ்ந்த இந்த பூமியில் இன்றைக்கி வந்து கணவன் மனைவி உறவு என்பது ஒரு சீப்பான ஒரு நிலையாக வந்து இன்றைக்கி எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கணவன் மனைவி உறவு என்பது வந்து வெறும் அந்த இன்பத்தை துய்ப்பதற்கு மட்டும்தானா? ஆக அந்த இன்பம் என்றால் என்னவென்று இவர்களுக்கு புரியுறது தான் இன்றைக்கி இந்த தலைமுறைக்கு புரியலன்றது தான் உண்மையான உண்மை. ஏதோ வந்து ரெண்டு பேரும் வந்து உடலுறவு கொண்டால் ஏதோ ஒரு இன்பம் ஒன்று வருகிறது, அதற்குத்தான் இந்த இதுவா அப்படின்ற மாதிரி இல்லாமல் இது இந்த போதை அது இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பூரணமான இன்பத்தை அனுபவிப்பதே இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒருத்தன் வந்து ஒரு போதையின் பாதையிலும் என்ன ஒரு வந்து தகுதி இல்லாத உடலோடும் தகுதி இல்லாத மனதோடும் ஒரு தாம்பத்தியம்ங்கிறதுல வந்து ஈடுபட்டானா அவனால் எங்கேருந்து 100% வந்து சிறப்பாக செயல்பட முடியும்? முடியாது. அப்போது ஆணுக்கும் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த மன உளைச்சல் அப்படின்ற ஒரு நிலைகளில் வந்து இவன் வந்து தன்னுடைய விந்து சக்தியை வந்து இழந்து விடுகிறான். பெண்ணுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தன் மனதில் வந்து ஏதோதோ கற்பனைகள், தனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்த ஒரு சமூகம் இவர்கள் வந்து ஒரு கற்பனை கோட்டைகளை இவர்களுடைய மனதிலே கட்டிக்கொள்கிறார்கள். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. இன்னொன்று சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறதுனால இந்த பெண்களை வந்து வளர்க்கின்ற அந்த தாய் தந்தையர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களை வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு அவர்களுக்கு வாழ்க்கை என்ன என்னன்றதே தெரியாமல், ஒரு சகிப்புத்தன்மைனா என்னன்னே தெரியாமல் அவர்களை வளர்த்து விட்டுவிட்டு இன்றைக்கி வந்து அவர்கள் தான் துன்பப்படுகிறார்கள். இப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், போன ஒரு வருஷத்துலேயே வந்து மனமுறிவு ஏற்பட்டு திரும்பி வராங்க அப்படின்னா அது வந்து யாருக்கு மிகப்பெரிய இது? இப்போ சரி, ஒருத்தன் கூட வந்து மனமுறிவு ஏற்படுது, இன்னொரு கல்யாணம், ரெண்டாம் கல்யாணம் இன்றைக்கி ரொம்ப வாடிக்கையாக போச்சு, ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்ச போதும் அங்கே சகிப்புத்தன்மை இல்லாமல் வந்தால் மூணாம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? இல்லை 10 15 கல்யாணம் தொடர்ந்து பண்ணி வைப்பீங்களா என்ன? கொஞ்சமாவது யோசிக்க தேவையில்ல. அப்போது அடிப்படையில் ஒரு குழந்தையை வளர்ப்பிக்கும் தன்மை வந்து இங்கே மாறிடுச்சு. அதற்கேற்ற மாதிரி இந்த ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இன்றைக்கி சமத்துவம் அப்படின்ற பேரில், பெண்ணியம் ஆணியம் சமத்துவம் என்ற பேரில் இந்த மக்களுடைய மனதை கெடுப்பதிலே வந்து அவர்கள் வந்து இது பண்ணுறாங்க. அவங்க எதுக்கு பண்ணுறாங்க? அவர்களுடைய வியாபாரத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு நிலையில் வந்து ஆயிடுச்சு. ஓரின சேர்க்கையை வந்து அவர்கள் வந்து இது பண்ணுறாங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆணாக பிறந்த ஒரு இது வந்து உளவியல் ரீதியாக அவர்களுடைய மனசை சிதைச்சி அவர்களை மூன்றாம் பாலினமாக மாற்றும் ஒரு மிக கொடிய நிலை வந்து இந்த பூமியில் இன்றைக்கி நடந்துட்டுருக்குது. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறான்? இந்த கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்றதற்காக தான் பண்ணிகிட்ருக்கிறான். ஏன் கலாச்சாரத்தை அழிக்கணும்? ஏன் கலாச்சாரத்தை நம்ம பின்பற்றணும்? கலாச்சாரம்னா என்ன? காலம் அப்படின்றது வந்து பிராணன். நம்ம வந்து தூங்கும்போது நமக்கு வந்து நேரம் என்னன்றது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் தூங்கி விழித்த போது இந்த மூச்சு காற்று வெளியில் போகும்போது தான் வந்து நமக்கு நேரம் 1 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுதுன்றது தெரியும். அப்போ காலம் என்பது நேரம். அப்போ காலம் என்பது பிராணன். இந்த பிராணன் வந்து ஒழுங்காக உடம்புல நல்லா இயங்குச்சுன்னா அதை இயக்கிறதுக்கு என்ன வேணும்? நல்ல மன அமைதி வேணும், நல்ல உடல் அமைப்பு வேணும், நல்ல வந்து ஆரோக்கியம் வேணும். இதுதான் வந்து கலாச்சாரம்ன்றது. கலாச்சாரம்ன்றது வந்து ஏதோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. இங்கே இந்தியாவில் வந்து ஒருத்தன் ஒருத்தன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இது அபுதாபியில் வந்து 10 பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. கலாச்சாரம்ன்றது மனிதனுக்கு ஒன்றே ஒன்று தான். ஆக இந்த பிராணனை வந்து ஒழுங்காக ஓட விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கடைசியில் வந்து அந்திம காலத்தில் இவனுடைய அந்த பூர்ணத்துவத்தை அடைவதற்காக தான் இந்த கலாச்சாரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள். அதை அவங்க அனுபவித்து, அவர்கள் முக்தி நிலையை அனுபவித்து, ஆனந்தத்தை அனுபவித்து, எப்படி வந்து இப்போ ஆணும் பெண்ணும் கணவன் மனைவி ஒன்றாக தாம்பத்தியம் பண்ணும்போது ஒரு விதமான உணர்வுகளை அவர்கள் அனுபவிக்கிறார்களோ அதே மாதிரியான உறவுகளை தன்னுள்ளேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கி வந்து இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாததுனால தான் இன்றைக்கி வயதான காலத்தில் அவன் வந்து நாரின்னு செத்துட்ருக்கிறான். வயசான காலத்தில் சோத்துக்கும் இதுக்கும் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு படுத்த படுக்கையாக்கி ரத்த இதெல்லாம் மலை ஜலத்தெல்லாம் கழிச்சிட்டு அதுலேயே உருண்டுக்குன்னு இன்றைக்கி போயிட்டுருக்கிறான். முக்கியமான காரணம் அதுதான். சரி, மழை உடம்புல வந்து ரொம்ப அதிகமாக கழிவுகள் வச்சிருக்கிறவனுக்கு அந்த நிலை ஏற்படுது. உடம்புல கழிவு தான் நோய்.
ஒரு 50 30 40 வயசு ஆச்சுன்னா வாயை அடக்கணுன்றது தெரியறது கிடையாது. 50 60 வயசு ஆச்சுன்னா கூட, 60 வயசு ஆச்சுன்னா கூட நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டுட்டு 2 ஐஸ்கிரீம் உள்ளே தள்ளுறது தான் இன்றைய பெரியவர்களுடைய ஒரு அறிவாக இருக்குது, அறிவீனமாக இருக்குது. ஆக எதற்காக இப்படிலாம் வந்து ஒரு விதமான ஒழுங்குகளை வந்து நமக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னா, மனிதன் மனித நிலையிலே, இன்றைக்கி மனித நிலையில் கூட இல்லை, மிருக நிலையில் தான் எல்லோரும் இருந்துகிட்ருக்குறாங்க. ஆக இந்த நிலையை அடையணும், அந்த நிலையை அடையணும். இன்றைக்கி வந்து போட்டி பொறாமையில் ஒரு மனிதன் வந்து ஒரு ரேஸில் ஓடுற மாதிரி தான் ஓடிட்டுருக்கிறான். எவனா ஒருத்தன் அமைதியாக இருக்கிறானா பார்த்தீங்களா? ஒருத்தருக்காவது அமைதி இருக்கா? அந்த ஒருத்தருக்கு அமைதி இருந்தால் இந்த மாதிரியான ஒரு வருஷத்தில் கல்யாணத்தில் வந்து போயிட்டு கோர்ட்டு வாசலில் போய் நிற்கக்கூடிய ஒரு நிலை வருமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மை வாழ முடியாத ஒரு நிலை வருமா? ஆக வாழ்க்கையை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாமல் கண்டதை படிச்சுட்டு நான் படித்து விட்டோம் என்ற அந்த அகங்காரம் இதில் வந்து இவங்க வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. எந்த ஒரு பெண்ணையும் நான் இன்றைக்கி படிச்சுட்டேன், நான் டிகிரி முடிச்சிருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து ஆண் துணை இல்லைனா கூட நான் வேலை செஞ்சு பழிச்சிக்குவேன், அதை தான் எதிர்பார்க்குறான் இலுமினாட்டி. இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் வந்து தனித்தனி தனி வாழ வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களுக்கு வந்து ஒரு இன்பத்தை அளிக்கக்கூடிய ஒரு மெஷினையே கண்டுபிடிக்கிறானுங்க, பெண்ணே தேவையில்லை. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு மெஷினை கண்டுபிடிக்கிறானுங்க, ஆணே தேவையில்லை. உங்களுக்கு குழந்தை வேணுமா, நாங்கள் ஊசியில் வச்சுருக்கிறோம் ரெடியாக, சினைப்பை வந்து இந்த இதெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, மாட்டுகளுக்கெல்லாம் வந்து சினைப்பை ஊசி போடுறோமே, அந்த மாதிரி ரெடி ஆகிட்டுருக்கு. எதனால் இந்த குடும்பங்கள் இருக்கக்கூடாது, இந்த வியாபாரம் வரணுன்றதுக்கு தான். அப்போது அவன் அவன் நினச்ச ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு பண்ணிகிட்ருக்கிறான். இன்றைக்கி நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், அவனுக்கு அடிமையாக அந்த டிவியையும் அந்த இப்போ ஊடகத்தையும் பார்த்து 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 அதில் வந்து நம்மளுடைய மூளை சலவை செய்யப்பட்டு இன்றைக்கி எடுத்ததுக்கெல்லாம் வந்து சம உரிமை சம உரிமைன்னு பேசிக்கிட்டு என்ன இன்றைக்கி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் பிரச்சனை தான், ஒவ்வொரு வீட்லேயும். ஏன்னா ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது. ஆணை பெண்ணு மதிக்கிறது கிடையாது, பெண்ணை ஆணு மதிக்கிறது கிடையாது. நீங்களாம் எங்கே போக போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? இதுக்கு தான் இதுதான் வந்து கல்வியினுடைய ஒரு இதுவாக, அதுதான் அடிமை கல்வி திட்டம், மெக்கலே கல்வி திட்டம்ன்றது இதுதான். இது நடக்கணும்னு அவன் விருப்பப்பட்டான், அது இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி குடும்பம்ன்றது ஒன்று செதறணுன்ட்டு விருப்பப்பட்டான், இன்றைக்கி செதறிட்டு இருக்குது. ஒரு தாய் ஒரு தந்தை ஒரு குழந்தையை பிறப்பிக்கிறாங்க, கடினமாக உழைக்கிறாங்க, சோறு தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்பட்டு உழைக்கிறாங்க. 20 வயசு 25 வயசு முடிஞ்ச உடனே அந்த தாய் தந்தையர் அந்த நன்றி நினச்சி நம்ம பார்க்குறோமா?
அதே மாதிரி தான் ஒரு கணவனும் ஒரு மனைவியும். ஒரு கணவனும் மனைவியும் இணையும் போது அங்கே வருகின்ற அந்த ஆனந்த உணர்வு, அதுதான் இறை உணர்வு. அது தெரிய மாட்டேங்குது. அந்த இறை உணர்வை பற்றி புரிஞ்சிக்காதனால தான் இன்றைக்கி குழந்தைகளை கற்பழிக்கிறது, ஒரு பெண்ணை 10 பேர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறது, இதெல்லாம் இந்த உலகத்தில், இந்த நாட்டில், அதுவும் இறைத்தன்மையை இந்த உலகுக்கு பறைசாற்றி இந்த நாட்டில் நடந்துட்டுருக்குது. அப்போது எங்கே வந்து அடிப்படை பிரச்சனைனா கல்வியில் வந்து பிரச்சனை. உங்களை மூலச்செலவை செய்கிற கல்வியில் வந்து உங்களை வந்து அழிச்சிட்டான், அழிஞ்சிட்ருக்கிறீங்க, அழிச்சிட்டான், இன்னும் அழிப்பான். எதிர்காலத்தில் மனிதன் மனிதனாக இல்லாமல், இப்போ மனுஷனாலாம் இல்லை, நம்ம எல்லோரும் மிருகமாக தான் இருந்துட்டுருக்குறோம். ஏன்னா அன்பு, தயை, கருணை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இல்லாதவன் மனுஷன் சொல்கிறதுல வந்து எந்த விதமான பெருமையும் கிடையாது. அப்போ மிருகத்தோட மிருகமாகவே இருந்துடலாம். ஒரு மிருகம் வந்து பசி வந்ததுன்னா இன்னொரு மிருகத்தை அடித்து கொண்டு சாப்பிடுது. அப்படி தானே இன்றைக்கி மனித உலகம் போயிட்டுருக்கு. அப்போ என்ன வந்து இப்போ நாம் வந்து இந்த உலகத்தில் வந்து பெருசாக நாம் தயை பண்ணிட்டோம், நீ கோடி கோடியாக சம்பாரித்து என்ன பிரயோஜனம்? ஒரு நாள் ஃபுல்லாக நீ என்னெல்லாம் உணவு வந்து சுவை சுவையாக சாப்பிடுவியா, மறுநாள் அது வந்து நாற்றடிக்கிற மலமாக தானே போகுது. அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையும். நீ என்ஜினியர் ஆனாலும் சரி, பெரிய சயின்டிஸ்ட் ஆனாலும் சரி, நான் இந்த உலகத்தையே கட்டி ஆள்ற ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, செத்து தானே போகிற, நீ மலத்தோட மலமாக தானே போயிட்டுருக்குற. இதெல்லாம் ஏன் உணர மாட்டேன்ற? அப்போ இந்த ஆணவம் அகங்காரம் வந்து சொல்லிலாம் வந்து தெரியாது, அவங்கவுங்க உணர்ந்தால் தான் இதெல்லாம் வந்து இது பண்ண முடியும். ஸோ எனவே ஒரு குடும்பம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் குடியிருக்கிற தெய்வங்களாக அந்த தம்பதியர்கள் இருக்க வேண்டும். இவனுக்கு என்ன வேணுன்னா அவன், அவனுக்கு அவளுக்கு என்ன வேணுன்னா இவன், இந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் ஒரு தியாக நிலையாக அவர்கள் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுக்கு தானே படித்து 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 1000 ஆண்டுகள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காலத்துலலாம் கணவன் மனைவிக்கெல்லாம் ஒரு பிரச்சனையை நீங்களாம் சொல்கிறீங்க. அந்த காலத்துலலாம் எல்லோரும் அடிமையாக வச்சுருந்தானா? அன்னைக்கு ஒரு இன்பம், ஒரு கணவனுக்கு ஒன்றுன்னா மனைவி இப்போ கண்ணீர் வடிப்பா, ஒரு மனைவிக்கு ஒன்றுனா கணவன் தன்னோட உயிரை கொடுப்பான். நீங்களாம் என்ன வாழ்க்கை வாங்குறீங்க? ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே கோர்ட்டில் போக வேண்டியது, வக்கீல்கிட்ட போக வேண்டியது, டைவர்ஸ்னு போக வேண்டியது, அதுக்கப்புறமா விளம்பரம் கொடுக்க வேண்டியது, எனக்கு வந்து ஒரு கணவன் கிடைக்க மாட்டானான்ட்டு. அதற்கு முக்கியமான காரணம் இந்த டாஸ்மார்க் கடை, இந்த போதைப் பொருள் அதிகமாக இந்த மக்களுக்கு கொடுக்குறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நம்ம கலாச்சாரத்தை வேரோடு அழிக்கிறதுக்காக தான் மிகப்பெரிய சூழ்ச்சிகள் இந்த உலகத்தில் நடக்குது. இதை வந்து நாம் புரிஞ்சிக்கணும். என்றைக்கு நாம் புரிஞ்சிக்க போகிறோம்? இந்த குழந்தைங்களுக்கு பணம் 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 பணம்னு பணத்தை மட்டுமே ஊட்டி வதைக்கிறீங்களே, இந்த பதவி இந்த பதவி இந்த பதவின்றீங்களே, என்றைக்காவது அவங்களுக்கு ஒழுங்காக வாழணும்னு கற்றுக் கொடுக்குறோமா நம்ம? நீங்கள் சொல்லுங்கள். பெற்றோர்கள்லாம் கேட்குறீங்களே, கேட்க மாட்டீங்க. இந்த வீடியோ யார் நீங்களாம் கேட்பீங்க? 2-5 நிமிஷம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இல்லாத மனித பதர்கள் வந்து இன்றைக்கி எல்லாம் மாறி போய் கிடக்குது. 5 நிமிஷம் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது ஒரு மனுஷனால். அந்த அளவுக்கு மனம் பேதலிக்குது அப்படியே.
ஸோ இதை தான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன் எல்லாருக்கும். ஸோ அப்போ ஒரு குழந்தைங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்கணும், எப்படி சாகணும்னு சொல்லிக் கொடுக்காது, எப்படி அழியணும்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. இதைத்தான் இன்றைக்கி எல்லா பெற்றோர்களும் ஏற்றிட்டோம். இந்த உலகம் அந்த பெற்றோர்கள் ஏற்றுனதுக்கு காரணம் இந்த அடிமைத்தன கல்வி திட்டமும் இந்த உலக பொருளாதாரம் வந்து பார்த்திங்களா, இந்த அடிமை பொருளாதாரம் நம்மளை எல்லாரையும் பிரித்து பல கோடி வந்து இந்த வருமானத்தை இது பண்ணணும் அப்படின்றதுக்காக அவன் வந்து பண்ணிகிட்ருக்கிறான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் போதையின் பாதையில் போய் அவர்களுடைய ஆண்மைத்தன்மையை இழப்பதும், பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களும் இன்றைக்கி போதை நிலையில் வந்து சில இடத்துல வந்து வந்துட்டாங்க. அதுவும் வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த ஆண் பெண் சமத்துவம் அப்படின்ற ஒரு ஈக்குவல் அப்படின்றது ஈக்குவாலிட்டின்றது வந்து மனதில் வரணும், செயல்பாடுகளில் வரத்துக்கு பதிலாக ஒவ்வொரு இதுலேயும் வந்து அதை ஒவ்வொரு சொல்லுலேயும் வந்து எதிர்பார்த்துட்ருக்குறாங்க, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு கணவனுக்கு மனைவி அடிமையாக இருந்தால், ஒரு மனைவிக்கு கணவன் அடிமையாக இருந்தால், யாருக்கு யார் அடிமை? ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து போடுறானே அவன் அடிமையா? அவன் தான் அடிமை. நம்முடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி பண்ணுவதற்கு தன்னுடைய உயிரையும் பொருதும் வந்து கவனிக்காமல் ஓடி கிடக்கிறானே அவன் அடிமை. அவன் இன்றைக்கி ரொம்ப சுலபமாகி போச்சு சுதந்திரம் வந்துட்டுனா அவன் அவன் நினச்சது லிவிங் டுகெதர்னு யாரையாவது பார்த்து வாழ்ந்துட்டு அப்படி அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு சுதந்திரத்தை வந்து இன்றைக்கி எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இது எவ்வளோ எங்கே போய் முடியுன்றது வந்து நாளடைவில் தான் தெரிய வரும். ஒரு நான் வயோதிகம் இதே இளமை இப்படியே இருக்குமா? வயோதிகம்னு ஒன்று வராதா அவனுக்கு? நான் ரெண்டு பேரையும் தான் கேட்குறேன், கணவன் மனைவி. இன்றைக்கி இளைஞர்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, ஏன் உங்களுக்கெல்லாம் வயசு வராதா? நாளைக்கு வயோதிகத்தில் நோயின்னு ஒன்று வராதா? அன்றைக்கி வந்து அடிமைத்தனம் இதெல்லாம் பேச முடியுமா? படுத்த படுக்கையாக இருந்தபோது வந்து கணவனோ மனைவியோ நமக்கு வந்து உயிரை கொடுத்து நம்மளை காப்பாத போது அன்றைக்கி ஈக்குவாலிட்டி பேச முடியுமா? அன்புன்ற ஒரு கட்டமைப்பில் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த தாம்பத்தியமும் இல்லறமும் அன்புன்ற ஒரு கட்டமைப்பில் இயங்கணுமே தவிர, உனக்கு நான் சமம், எனக்கு நீ சமம், நான் ஒரு வேலை செய்கிறேன்னா நீ ஒரு வேலை செய், என்ன இப்படிப்பட்ட ஒரு அகங்கார ஒரு வாழ்வியலாக இது மாறி போச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு இது இல்லை குடும்பம் இந்த அதாவது இன்றைக்கி கல்யாணத்தில் தான் அவங்கவுங்க அப்பா அம்மாக்கள் வந்து எடுத்துன்னு போய் கொட்டுறாங்க அப்படியே பணத்தை. 15 லட்ச ரூபாலேருந்து 20-25 லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு போய் இறைக்கிறாங்க. தன்னுடைய நம்மளை பார்த்து இந்த உலகமே அப்படியே அப்படியே பிரமிக்கணும். என் பசங்களுக்கு இவ்வளோ இதில் செலவு பண்ணுறேன், அவ்வளோ இதில் செலவு பண்ணுறேன். அதை வந்து டேப் பண்ணுறதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்துட்டான் உள்ள கம்பெனிக்காரன். மேரேஜ் ஈவெண்ட்டுக்கு வந்து இந்தியர்கள்லாம் அதிகமாக செலவு பண்ணுறாங்க, அதை நாம் வந்து அந்த மார்க்கெட்டை நாம் பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்துட்டுருக்குறான். ஸோ இப்படிலாம் வந்து செலவு பண்ணி என்ன அதை அவங்களுக்கு வந்து இப்படிலாம் செலவு பண்ணுறவன் அந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வாழணும்னு தெரியாமல் 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் டைவர்ஸை வாங்கி கொடுக்குறோமே. இதே மாதிரி 25-30 கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோமா?
எத்தனை லட்சம் நம்ம சம்பாரித்து வச்சுருக்கோம்? மான மரியாதைனா என்ன? ஈனமான சூடு சொன்ன நமக்கெல்லாம் கிடையாதா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்வழி பாதையில் நீங்களாம் நடந்து நாம் ஔவை பிராட்டி சொன்ன அதே வாழ்க்கை முறையை நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தாதான் நாம் மனுஷன் மிருக நிலையிலேருந்து மனித நிலைக்கு போய் மனித நிலையிலேருந்து தெய்வ நிலையை அடைய முடியும். ஒரு இனிய இல்லறத்தை எவனால் நடத்துகிறானோ அவன்தான் முக்தி நிலையை அடைய முடியும். அந்த முக்தி இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இலுமினாட்டி பண்ணிகிட்ருக்கிறான். அதுக்கு தான் நீங்கள் எல்லோரும் துணை போயிட்டுருக்கீங்க. எவ்வளோ நாள் போக போகிறீங்கன்னு தெரில. உங்களை நீங்களே அழிச்சிக்கிறீங்க. யாராவது நிம்மதியாக வாழறீங்களா? இல்லை. என்ன வந்து நாய் வடாத பாடாக பட்டுட்ருக்கீங்க. திருந்தினாதான் உண்டு, இல்லைன்னா கிடையாது. எல்லாம் வல்ல இயற்கை இறைவனை வணங்குறேன். இந்த எல்லா மக்களும் சாந்தி சமாதானத்தோட இனிய இல்லறம், என்ன கணவனுக்கு மனைவி அடிமையாகவும் மனைவிக்கு கணவன் அடிமையாகவும் ஒருத்தர் ஒருத்தருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி இவங்க வாழ்வாங்க வாழணுன்றது என்னோடய ஆசை. இந்த பிரபஞ்ச சக்தி அதற்கு வழி செய்யட்டும்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.